Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Jeera Rice எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீ சீரகம் வந்து இப்போ சீரகம் மிட்டாயெல்லாம் சாப்பிடுவாங்களா குழந்தைங்க, அது மாதிரி சீ Jeera Rice பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி பாக்ஸுக்கும் வைக்கலாம், பாக்ஸுக்கு வைக்கலாம். இது மாதிரி ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் வெரைட்டி ரைஸ் கூட பண்ணி சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு செய்யும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெய் டேஸ்ட்டு வந்து தெரியவும் தெரியாது. நெய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கூட செஞ்சு தரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நெய் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம், ஓரளவு மீடியமாக வதங்கினா போதும். கோல்டன் ப்ரௌன் ஆகுற ஸ்டேஜ் வரும்போது நம்ம ரைஸ் போட்டுடலாம். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம்.
Jeera Rice. Jeera Rice.
நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு பச்சை மிளகா சேர்க்கல, நீங்கள் வேணால் ரெண்டு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம்.
சரியா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ரைஸ்க்கு வந்து நான் சாதம் வைக்கும் போது உப்பு சேர்க்கல, அதனால நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சா சாதம் வைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா வந்து இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. பழக்கம் உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கிண்டி விட்டுடலாம். இந்த ரைஸ் வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து ரைஸ் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வடித்து எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து சாதாரணமாக நம்ம குழம்பு சாதத்துக்கு வைப்போம்ல அந்த ரைஸில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லேயும் வைக்கலாம், இல்லை சீரக சம்பாவில் கூட வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Jeera Rice வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வச்சுருந்தேன். சாதத்தை கிண்டி விட்டு ஆல்ரெடி சாதம் வெந்ததுங்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட Jeera Rice வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பாக்ஸுக்கு வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து டக்குன்னு சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.
U U.